Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா கருவாட்டு குழம்பு தான். நல்லா கமகமன் மணக்கிற டேஸ்டியான கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? அதுக்கு கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஐம்பது நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நூறு சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நான் துண்டு கருவாடு வாங்கி நல்லா கழுவி வச்சுருக்கேன். ரெண்டு மூணு தண்ணியில் கழுவிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா அலசிட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த கருவாடை இந்த வெங்காயத்தெல்லாம் ஓரமாக ஒதுக்கிட்டு இந்த எண்ணெயில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படி ஒரு பரட்டு இப்படி ஒரு பரட்டு பரட்டிட்டு எடுத்து வச்சிட்டோம்னா நல்லா மணமாக இருக்கும். எண்ணெயில் பொரிச்ச மாதிரி இருக்கும். நம்ம குழம்புல போடையில் வாசனையாகவும் இருக்கும். இது பொரிக்கும் போதே நமக்கு நல்ல வாசனை வரும். இந்த எண்ணெயில் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இந்த பக்கமும் அந்த பக்கமும் சேர்த்து பரட்டி திருப்பி விட்டுட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லா கருவாடையும் எடுத்துட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, அதை இந்த சேர்த்து நல்லா வதக்கிக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, இதெல்லாம் சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் சேர்த்துடலாம். இது என்னென்னா வெங்காயம், சின்ன வெங்காயம், தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிளகு, ஜீரகம், வெள்ளைப்பூடு அதை மட்டும் லைட்டாக கடாயில் எண்ணெய் ஊற்றாமல் லேசாக வறுத்துட்டு அப்புறமா தேங்காய், சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி இது கூட ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ ஐம்பது கிராம் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டு கிளாஸ் தண்ணி, பெரிய கிளாஸ்க்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதோட ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா இதுக்கு முருங்கைக்காய் போட்டிங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும் கருவாட்டு குழம்புல. அதனால ஒரு பெரிய முருங்கைக்காயை எங்கள் மரத்துலேருந்து பறித்து கட் பண்ணி சேர்த்துட்டேன். இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இது அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து முருங்கைக்காய் கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும், வெடிப்பு அந்த மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் மாங்காயும் கருவாடையும் இறக்கி விட்ருங்க. மாங்காவும் ஒரு நாலு துண்டு சேர்த்துக்கோங்க, இன்னும் செம்மையாக டேஸ்டியாக இருக்கும். கருவாடையும் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். கொதித்து நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும் பாருங்கள். நம்ம இப்படியே இறக்கி கூட சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். எனக்கு என்னென்னா இந்த கருவாட்டு குழம்போட ஒரு முட்டையை ஊற்றி அதோடு சேர்த்து சாப்பிடையில செம்மையாக இருக்கும். அதனால இதெல்லாம் கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கிட்டு இந்த காயெல்லாம் ரெண்டு முட்டையை மட்டும் இதில் உடச்சி ஊற்றி வேக விட்டுருந்தேன் பாருங்கள். கருவாட்டு குழம்போடு அந்த முட்டை வெந்து வரையில் செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போந்தான் உங்களுக்கு தெரியும். இப்போ ரெண்டு முட்டையை உடச்சி இதில் ஊற்றிக்கிறேன் ஓரமாக.
இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. மேலே ஒரு கொத்து கருவேப்பிலையும் துருவி போட்டுட்டு உருவி சேர்த்துடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா சூப்பராக முட்டைலாம் வெந்துட்டு இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடையில வாவ், அவ்வளோ டேஸ்டி எம்மியாக இருக்கும். ஒரு தட்டு சோறு வச்சாலும் அப்படியே காலியாயிரும். சுட சுட சாப்பிடையில அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. ஓகே பாய், thank you. இவ்வளோ தூரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்தீங்க, உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். மாங்காய், முருங்கைக்காய், கருவாடு துண்டு முட்டையோடு சேர்த்து சாப்பிடையில எச்சி ஊறுதா பார்க்கும்போதே. ட்ரை பண்ணி பாருங்கள், இன்னும் செம்மையாக இருக்கும் சாப்பிடையில. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. Okay bye, thank you.